Hi buddies, Shravani Srinivasan Talkies.
Welcome back to the channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில்
கர்நாடகாவில் இருக்கிற ஒரு டெம்பிள் போயிட்டுருக்கோம்.
அது எந்த டெம்பிள்னா ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி பசவப்ப க்ஷேத்ரா. அந்த vlog தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ಏ ಏಮೇ ಬ್ಲೂಟೂತ್ ಕನೆಕ್ಟ್ ಆಯ್ತಲ್ಲ?
అక్కడ మంతపురం వెళ్ళిపోయినారు వీళ్ళు, వెళ్ళిపోయినారా? படீஸ், நம்ம இப்போ பிவி பால்யான்ற ஒரு வில்லேஜ்ல இருக்கோம். அங்கேருந்து சன்பட்னா ரூட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எங்களுக்கும் இது எக்ஸாக்ட் எப்படி எங்க எப்படி வரோம்னு தெரியல. நாங்களும் மேப் போட்டு தான், ரூட் மேப் தான் போட்டு போயிட்டு இருக்கோம். போயிட்டு எங்களோட கைஸ், நம்ம இப்போ சன்பட்னம் அந்த பஸ் பாயிண்ட் இறங்க போறோம். எனக்கும் ரூட் தெரியல கரெக்டா நான் சொல்றதுக்கு. நாங்களும் மேப் போட்டு தான் போ போயிட்டு இருக்கோம். அதனால தான் உங்களுக்கு கரெக்டா ரூட் சொல்ல முடியல. முடிஞ்சா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த டெம்பிளோட கூகுள் மேப் லொகேஷன் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன்.
எந்த லெஃப்ட் போகணும் இந்த சிக்னல்ல இருந்து? ஃப்ரெண்ட்ஸ், அந்த சிக்னல்ல இருந்து லெஃப்ட் எடுத்திருக்கோம்.
ఏ మా మామ తిరుగులాడింటాడే, మా మామ తిరుగాడింటాడు.
ஆ ஆ
అప్పుడు వ్యాపారాలకు పోతా ఉండే కదా, వ్యాపారాలకు పోతా ఉండే అప్పుడు అన్ని జాగాలు తిరుగులాడింటాడు మా మామ.
ஆ ஆ ஆ
ఈడే పుట్టి ఈడే పెరిగే వాళ్ళకి తెలియకుండా ఉంటుందా రోడ్లు ఆడ ఈడ ఈ లోకల్ దానే ఏం చాలా దూరమా?
మన అట్లా అంటావా?
దాంట్లో నీకు తెలియదు, మన అట్లా అంటే నాకు తెలియదు అని చెప్పదు.
నువ్వు కూడా మ్యాప్ వేసుకుందనే పోతా ఉండవా?
నాకు ఈడు తెలియలే, మన లోకల్ తెలియదా?
నేను మన లోకల్లో నాకే తెలియదు అని చెప్పలేదే. ఓ వీడియో ఎత్తా ఉన్నాను, ఇదంతా అట్లే వేస్తాను.
ఈ కಡೆ తోరుకోను బలగಡೆ బలగಡೆ.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நானும் இந்த ரூட்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கேன். மைசூர் ரோடு தானே இது? இது சன்னப்பட்டினம் டு மைசூர் ரோடு தான். மைசூர் ரோட்ல தான் போயிட்டு இருக்கோம். கைஸ், இங்க ஆக்சுவலா வெதர் சடன் சடனா சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு.
ಚನ್ನಪಟ್ಟಣ ಕೋರ್ಟ್ ಅಮ್ಮ ಇದೆ,
ஆ சன்னப்பட்டினம் கோட்டா இங்க வந்தா இங்க சன்னப்பட்டினம் கோர்ட் இருக்கும்.
ಕೋರ್ಟ್ ಇದು.
இங்க இதுக்கு பக்கத்துல வர ரோட்ல டர்ன் பண்ணிக்கணும். மேப்ல நாட்டுல చూపిస్తా ఉందా? அடா லெஃப்டா? டேய் வந்து இங்க லெஃப்ட் எடுத்துக்கணும். నేనే మాట్లాడతాను, మాట్లాడదు సరేనా?
ಆಯಿಲ ಮಾತ್ರೆಗಳೇ ಇಲ್ಲ.
ஓகே கைஸ், இது வந்து மைசூர் ஹைவே, அந்த நைஸ் ரோடுன்னு சொல்றாங்கல்ல, இங்க டூ வீலர்ஸ் அதெல்லாம் அலௌடே பண்ண மாட்டாங்க. அந்த ரோடு கனெக்ட் ஆகுது.
ఈ రోడ్ కానీ అలౌడ్ ఉండి ఒకే రోడ్ ఆడినికో వచ్చాడు వచ్చాయండి చన్నపట్నం అంటే నైస్ రోడ్లోనే.
ஆ ஆ ஆ అది యాళ్ళు రిస్ట్రిక్ట్ చేస్తారు నాకు అర్థమవుతలే.
ఫుల్ స్ట్రైట్ తోర్సు స్ట్రైట్ తోర్సు ಹಂಗೆ ಹಂಗೆ.
ಯಾವ್ದು ಯಾವ್ದು ಅಲೌಡ್ లేదు నైస్ రోడ్ల?
Two wheeler, autos, ట్రాక్టర్లు, చిన్న చిన్న టంపాలు వస్తాయి కదా టాటా ఏసీలు అట్లాగా అవంతా అలౌడ్ లేదు.
Two wheeler, autos, tractor, టాటా ఏసీ టెంపోస్, ఇట్లా పెద్ద పెద్ద ట్రక్స్ అంతా అలౌడ్ ఉంటేనే.
ఇవంతా అలౌడ్.
దాశ్వాలం పువ్వు అంటే సంబరత్తితేనే అది బాగా వేసిండారప్ప.
ఇంకా పదమూడు కిలోమీటర్లు, ఇంకా పదమూడు కిలోమీటర్లు.
கைஸ் ஆக்சுவலாக நான் நோட்டீஸ் பண்ற பண்ண வரைக்கும் இந்த சைடு தேங்காய் தோட்டம் தான் அதிகமாக எல்லாரும் போட்டிருக்காங்க. தேங்காய் அண்ட் மாங்காய் தோட்டம் தான் அதிகமாக போட்டிருக்காங்க. நான் எங்கே பார்த்தாலும் அது மட்டும் தான் இருக்கு. பாருங்க, நீங்களே பாருங்க, நான் வியூ உங்களுக்கும் காமிச்சிட்டு இருக்கேன். எங்க பார்த்தாலும் தேங்காய் தோட்டம் தான் அதிகமா இருக்கு. ஆக்சுவலா இந்த கிளைமேட்டுக்கு இந்த வியூ பார்க்க செம்மையா இருக்கு கைஸ்.
ಕರೆಕ್ಟಾಗಿ ನೋಡ್ತಾ ಇದೀಯ ಮ್ಯಾಪ?
நெல் தானே இது?
ಆ ఏయ్ కాదు, రాగులు ఇది ఒడ్లు.
நெல்லு, ராகி நெல்லு. டூ வீலர்ல மட்டும் வந்தா இடுப்பு உடைஞ்சிரும் கைஸ். ரோட்ஸ் கரெக்டா இல்ல.
ఇది అమ్ముకో.
இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ள சென்டர்ல ஒரு வீடு இருந்தா, சுத்தியும் தோட்டம் இருந்தா செம்மையா இருக்கும் கைஸ்.
எங்க அந்த தூரம் ఉంది பாப்பா?
Eleven kilometres.
Sevena?
Eleven eleven
Eleven. Still eleven kilometres balance இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ఆ ఏమయ్యా?
ಅವ ಈ ಸೈಡ್ ಆಗಿರೋ ಏನು ಟಚ್ ಮಾಡಬೇಡ ನೀನು. ಹಿಂಗೆ ನಡಿಮಾ, ಸ್ಟ್ರೈಟ್ ಬಾಮ. ನೋಡ್ ತಿರ್ಗಾ ಅಲ್ಲೇನೋ ಟಚ್ ಮಾಡ್ದೆ.
అది షుగర్ కేన్ தானே కదా?
ರಾಮ ರಾಮ.
ಕೂದಲ.
ಹೋಗಲ್ಲೆಲ್ಲ
ಬಾಯಲ್ಲಿ.
ಇದು ಅಮ್ಕೋ, ಹಂಗ ಆ ಥರ ಬಂದ್ರೆ ಅದು ಅಮ್ಕೋ.
நம்ம இந்த மாதிரி வில்லேஜ் ரோட்ல போயிட்டு இருந்தா அங்கங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில் நம்மளுக்கு க- இருக்கும். ஃபர்ஸ்ட் vlog అయింది కొంచెం జామ్ అవుతుంది పాపా.
ಹಾ ಹಾ
ஃபர்ஸ்ட் கைஸ், இங்க இருந்தே நம்மளுக்கு எயிட் கிலோமீட்டர்ஸ் இருக்கு கைஸ். இன்னும்
ಮಳೆ ಬರಂಗೈತೆ.
ಐತೆ. ಏನ್ ಮಾಡೋದು?
ಬರುತ್ತೆ. ಬಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡೋದು?
ಮಳೆ ಬಂದ್ರೆ ನೆನ್ಕೊಂಡ್ ಹೋಗ್ಬೇಕು ಇವತ್ತು ಅಷ್ಟೇ.
ನಾವು ಓಕೆ, ಮಗು ಹೆಂಗೆ?
ಆ ಜರ್ಕಿನ್ ಎತ್ಕೊಂಡಕ್ಕಾಗಿಲ್ಲ.
సూపర్. ఆడే చెప్పల్లా, ఆడ వెదర్ అట్లా ఉండలేదు.
ಮ್ಯಾಪ್ ಕರೆಕ್ಟ್ వేసిందా ತಾನೆ?
ఆ.
Seven kilometre.
Check చేస్తా ఉంటే ఒకసారి క్రాస్ చెక్ చేసుకునేది ఏమన్నా నిలిపి. ఆ చేసుకునేడమ్మా.
కరెక్ట్గా వేసింటే సరి.
వేసిందను అంటే ఏమిటికి చేసుకునేది.
ಯಾಕಡೆನೆ ಅದು ತಪ್ಪು ತಪ್ಪಾಗಿ ತೋರ್ಸೋ ಒಂದೊಂದ್ಸರಿ ನೀಟಾಗಿ ನನಗೆ ನೋಡ್ಸು, ಆವಾಗ ನಾನು ನೋಡ್ಕೊಳಕ್ಕಾಗೋದು.
ನಾನು ನೋಡ್ಕೊಂಡು
ఏమే వాన వచ్చినట్లే ఉంది ఇప్పుడే.
అதான் నాకు డౌట్గా ఉంది. వెదర్ చెక్ చేసుకొని రావాల్సి ఉండే, వెదర్ చెక్ చేయలే అనుకున్నట్లు వచ్చేది. మనము
ಸಿಕ್ಸ್ ಐತೆ.
ఏం చేస్తుందో నాకే అర్థమైతా లేదు. నేను మొదలు చేసేది ఇట్లా కదా, వెదర్ చెక్ చేసుకొని వెళ్ళా, ముందర ప్రీ ప్లాన్లు చేసుకొని వెళ్ళా, సడన్ సడన్గా ప్లాన్లు చేసుకొని సడన్ సడన్గా ఇడిచేది. பாருங்க கைஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் வெயில் அப்படி பொலோன்னு பொழுத்துச்சு. இப்போ பார்த்தா மேகம்லாம் மூடிட்டு இருக்கு, இருண்டுட்டு இருக்கு.
ಮಾಮ ಹೇಗಿದೆ?
நாங்க போய் அங்க ரீச் ஆகிற வரைக்கும் மழை வராம இருந்தா எங்களுக்கு அது போதும். ఇంకా ఎంత ఉంది?
Six kilometre.
సిక్స్.
ಮಾಮ, ನಾವು ಯಾ ಯಾವ ದೇವ್ರಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀವಿ? ಯಾವ ದೇವ್ರಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ?
ಯಾವ
ಯಾವ ದೇವ್ರಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ?
ಚಾಮುಂಡಿ
తాతాయ
ಚಾಮುಂಡಿ ದೇವಸ್ಥಾನ.
கைஸ் மழை வந்து. What is actually எங்கனால இந்த ஏரியால கிளைமேட்டே ப்ரெடிக்ட் பண்ண முடியல.
கொஞ்சம் தூரம் வந்தா வெயிலா இருக்கு, கொஞ்சம் தூரம் வந்தா இருட்டிட்டு இருக்கு, கொஞ்சம் தூரம் வந்தா மேகமூட்டமா இருக்கு. ஒரு ஒரு இடத்துல மழை துளிக்கு விழுது. ஏமா వీళ్ళు రాలేదా? రోడ్ ఏమన్నా కన్ఫ్యూజ్ అయిందారా?
లేదు లేదురా. ఏయ్ కిట్ట వరాదు.
வராது வராது, நம்ம அதுக்கு போகாம இருந்தா நல்லா இருக்கும். விட இப்படிதான் மேகம் மேகமா உண்ட.
త్రీ కిలోమీటర్స్.
ఇంకా ఎంత దూరమే పాప ఈ రోడ్డు? ఇంకా ఎంత దూరమో?
ఇంకా త్రీ కిలోమీటర్స్.
కానీ ఈ పక్కంతా ఎక్స్యూవీ కార్లో రావాలి కదమ్మా. కానీ చూడు, వీళ్ళ ఏరియా పక్క షేర్ ఆటోస్ అదంతా చూసాక అవుతుంది. మన ఏరియా పక్క అంతా ఒక షేర్ ఆటో లేదు. తల్లిలో ఆటోస్ ఉందా? తల్లిలో షేర్ ఆటోలో ఆటోలు అంతా ఉందా?
ఆటోలు దా ఉంది, షేర్ ఆటోలు అంత లేదు.
మన ఏరియా పక్క అంతా చూసాక అయ్యల్లే. బైక్ ఉంతానే
ನೋಡ್ದಾ?
ఎక్కడ?
వెనక్కి వస్తాం. ఇదో టచ్ ಮಾಡು. ನೀಟಾಗಿ ತೋರಿಸಿ. ಎಲ್ಲ ರೈಟ್ ಹೋಗ್ಬೇಕು ನನಗೆ. ಎಲ್ಲ nine fifty metres right.
Nine fifty
ಹಾಂ
கைஸ், இங்க இருந்து ஒரு nine hundred to nine fifty மீட்டர்ஸ்ல right எடுத்துக்கணும்.
ಹಾಂ ಬರ್ತಾವ್ರ ನಡೆಯಮ್ಮ.
கௌடகர பஸ்ஸுமா? ஆமா, பஸ் ఉందా అక్కడికి?
లే.
ನೋಡು ನೀನು, ನಾನು ತೋರಿಸ್ತಾನೆ ಇದ್ದೀನಿ.
ஐஸ் இந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்ல ஒரு ரோடு போவோம், அந்த ரோடு எடுத்துக்கணும்.
ఇట్లా చూడు, ఇదంతా పెట్టింటారా?
பாருங்க, இங்கே அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த டெம்பிளுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ನಡಿ.
ஓ, ஆ சைடா?
ఏయ్, ఇప్పుడే
ನಡಿ.
మ్యాప్లో చూపిస్తాను కదా నీట్గానే.
ಹೋದ್ಮೇಲೆ ನೋಡೋಣ ನಮ್ಮಮ್ಮ.
கைஸ், அங்கே அந்த பேனர் போட்டிருப்பாங்க. அங்கே அந்த பேனர் சைடு பக்கத்தில் ஒரு அந்த ரோடு எடுத்துக்கணும். இந்த ரோடு நல்லா போட்டால் நல்லா இருக்கும் கைஸ், ஈஸியாக போகலாம். கிருஷ்ணா, அங்கே அந்த தூரமா அங்கே
ಹ್ಮ್.
Five hundred four fifty meter.
Five hundred மீட்டர்ஸா? Guys, அந்த டர்னிங்ல இருந்து இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்கு. பாருங்க, இங்கேயும் ஏதோ கோ- கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு.
Turn left.
பாருங்க, இங்கேயும் போட்டிருக்காங்க. இங்க லெஃப்ட் எடுத்துக்கணும்,
ನೀಟಾಗಿ ನನ್ನ ಕಡೆ ತೋರ್ಸ, ನಾನು ನೋಡ್ಕೊತೀನಿ.
இங்க ரைட் எடுத்துக்கணும்.
ಹೋಗೋಣ ಹೋಗೋಣ. ಇಲ್ಲ, ಡುಬ್ಬದ ಹೇಳಿ ನನಗೆ.
ಒಬ್ರೇ ಮಲಗ್ಬೋದಾ?
ಹಂಗಲ್ಲ, ಒಂದ್ ನಿಮಿಷ ನಿಂತ್ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬೇಕು.
ಹ್ಮ್, ಅದೇ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ ಹೋದ್ಮೇಲೆ ಆ ಕೆಲ್ಸ ಆಗಲ್ತು ಹೋದ್ರೆ.
ಓ ನೋಡ, ದೇವಸ್ಥಾನ ಇದೆ ಇದೆ ಇದೆ.
கைஸ், நம்ம ரீச் ஆயிட்டோம். என்னென்ன கிட்ட வந்துட்டு இருக்கோம் பாருங்க. இங்க நின்று தெரியாங்க அம்மன். அவங்க தான் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி தேவி.
ಅಪ್ ಮಾಡಲಾ?
இந்த பார்வதி தேவி சதி ரூபத்துல இருக்கும்போது அவங்களோட ஒரு பாகம் தான் சாமுண்டேஸ்வரி தேவி. அவங்களோட ரூபம் தான் இது.
ಇಲ್ಲಿ.
நான் இங்க உள்ள போய் உங்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு மேற்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன் எனக்கு தெரிஞ்சது. பாருங்க கைஸ், இதுதான் அது. இங்க ஆஹ் நம்ம வேண்டிட்டு வேண்டிட்டு இங்க தேங்காய் கட்டுவாங்க.
ಪದ ಪದ.
ಏ ಕಾಯಿ ಇಲ್ಲೇ ಹೊಡಿಬೇಕಮ್ಮ. ಹಾ, ಇಲ್ಲೇ ಹೊಡಿಬೇಕು ಕಾಯಿ. ಫಸ್ಟ್ ఇది ఆడినా ఉందా?
ఉమ్.
యాడుంది ఆన్లా?
నేను ఆన్ చేసినాను అది. ఇది
হ্যাঁ, আমি তো বললাম তো আমাদের চা।
ಊಟ ಹೋಯ್ತಾ ಇದಲ್ಲ, ಊಟದ ಪಕ್ಕ.
ও কোনো জ্ঞান নেই। ও পা মচকা লাগে, হাতে লাগে, ওই ওই জন্য তাই লাগে। আমার এই এত কম্পিউটার একটা এই করে কত কেটে গেল, আপনার কেটে গেল।
మత్స్యావతారం,
কিছু খাইনি, কিছু খাইনি।
కూర్మ అవతారం,
পা ফুলে গেছে। না, ওটা হাঁটা চলা করে
వరాహ అవతారం, నరసింహ అవతారం,
জলটা ওখান থেকে
వామన వామన అవతారం,
হ্যাঁ, করছি করছি, ওগুলো নতুন করে করছি। এটা নতুন ঘর, এইসব এগুলো সব কেটে কেটে নতুন করে। ঠাকুর কিন্তু অ্যাকচুয়ালি ওইটা।
పరశురామ అవతారం. ఇస్తాను. ಗೈಸ್, ಇದು ಬಸಪ್ಪ ಕ್ಷೇತ್ರ. ಅಂಡ್ இங்க சௌமன் சாமுண்டேஸ்வரி தாய் இருக்காங்க.